கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருந்தா எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
வணக்கம், என் பேர் பாலசுப்ரமணியன். நான் சென்னை ஊரப்பாக்கத்துலேருந்து கன்னிமாரா டூர்ஸுக்கு புக் பண்ணியிருந்தேன். நான் சென்னையில் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அவங்க எல்லோரும் கோயம்புத்தூர்லேருந்து வந்து கொஞ்சம் பேரும், சென்னையிலேருந்து கொஞ்சம் பேரும் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரே ட்ரெயின் நேராக ஆக்ராவுக்கு போனோம். ஆக்ராவில் தாஜ்மஹால் பார்த்தோம், நல்லா இருந்தது. அதுக்கடுத்து ஆக்ரா கோட்டை பார்த்தோம், அதுவும் நல்லா இருந்தது. பஸ்ஸு வச்சுருந்தாங்க, அந்த இதுக்கு டூருக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஏசி வண்டி, வல்வோ வண்டி நல்லா இருந்தது. ஆக்ராவிலேருந்து நாங்கள் மதுரா போனோம். மதுராவில் அங்கே விருந்தாவன் பார்த்தோம். அப்புறம் இஸ்கான் டெம்பிள் பார்த்தோம். அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் நேராக டெல்லிக்கு போயிட்டோம். டெல்லியில் அங்கே நாங்கள் பார்த்தது அந்த என்ன
மதுரையில் ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்களே,
மதுரா
போட்டிங்கில் போனோம்லப்பா.
அந்த போட்டிங்கில் போனீங்க.
போட்டிங். மதுராவில் ஆமாம், போட்டிங் போயிருந்தோம். நல்லா இருந்தது. அதெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டெல்லியில் நாங்கள் பார்த்த இடம் வந்து இந்த லிஸ்ட்டே இல்லையே என்கிட்ட.
அக்ஷர்தாம் கோயில் பார்த்துருப்பீங்க. அக்ஷர்தம்.
அக்ஷர்தாம், அக்ஷர்தாம் டெம்பிள், குதுப் மினார், இன்னொன்று வந்து இன்னொரு Lotus temple,
குதுப் மினார் போனீங்களா? ஆ, லோட்டஸ் டெம்பிள். ம்.
ஆளுநர் கவர்னர் மாளிகை, கவர்னர் மாளிகை, இந்தியா கேட்டு, அப்புறம் இது பிரைம் மினிஸ்டரோட
ஆ. ம். ஆ. அந்த பார்லிமெண்ட்டு உள் சைடு கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சாங்களா? அதை வந்து மெயினில் அமுச்சிருவாங்க.
பார்லிமெண்ட்டு இல்லை, அவுட் சைடில் வெளியில் மெயின்லேயே இருந்து தான் பார்த்துட்டு வந்தோம். உள்ளே போக முடியாது பார்லிமெண்ட்டுக்குள்ளே, நம்ம அதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க இப்போ இருக்கிறதுல.
ஆ.
அப்படியே டெல்லியில் அதை முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மார்க்கெட்டிங்காக எங்களை கொண்டு போய் ஒரு கடை வீதியில் விட்டாங்க.
ஆ.
அது என்ன கடை வீதி?
ம்.
அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கரோல் பார்க்கில் கொண்டு போய் விட்டாங்க.
கரோல் பார்க்.
அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் அடுத்த கட்ட டூராக வந்து நாங்கள் நேராக
prayagraj வந்திருப்பீங்க.
prayagraj வந்தோம். பிரயாக்ராஜ்னால் அலகாபாத்துன்னு முன்னாடி இருந்த பேர், இப்போ வந்து அதை prayagraj ஆக்கியிருக்காங்க.
ஆ.
ஆமாம், பிரயாக்ராஜ்லேருந்து திரிவேணி சங்கமம் போனோம்.
ஆ.
அங்கே போட்டில் கூட்டிகிட்டு போய் அங்கே நல்லா ஸ்நானமெல்லாம் பண்ணி அங்கேருந்து வந்து நாங்கள் வந்து தம்பதிகள் பூஜையில் கலந்துக்கிட்டோம். அது நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது.
ஆ.
தம்பதிகள் பூஜை கலந்துக்கிட்டு அப்படியே ஜவஹர்லால்,
அந்த தம்பதிகள் பூஜையில் ஐயர் தமிழ் முறைப்படி நல்ல முறையில் பண்ணி கொடுத்தார்.
ஆமாம், தமிழ் முறைப்படியே தான் பண்ணார், நல்லா தான் பண்ணார் அவர்.
ஆ.
அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் இதுக்கு ஜவஹர்லால் நேருவோட வீடு, இந்திரா காந்தியோட வீடு, இதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து நேராக புறப்பட்டு நாங்கள் இதுக்கு
ம். அயோத்தி போய்
அயோத்தியாவுக்கு வந்துட்டோம். கரெக்ட், அயோத்தியாவுக்கு வந்துட்டோம். அயோத்தியாவில் நாங்கள் இந்த
தரிசனமா?
பெரியோர்களுக்கு
ராமர் டெம்பிள் நல்லா பார்த்தோம்.
ராமர் டெம்பிள், அயோத்தியாவில் வந்து ராமர் டெம்பிள், அது ரொம்ப நல்ல விசேஷமாக நல்லா கட்டியிருக்காரு மோடி,
நல்லா கிட்ட நல்லா பார்த்தோம்.
ஆ.
நல்லா கட்டியிருக்காரு, நல்லா இருந்தது.
ஆரத்திலாம் நல்லா இருந்துச்சு.
ராமர் டெம்பிள் விசேஷமாக பார்க்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க செலவு பண்ணி. அதை டெம்பிளும் நல்லா இருந்தது, தரிசனமும் எங்களுக்கு நல்லா இருந்தது.
ஆ.
காசிலே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
காசி இருங்க, அது இரு. அங்கே முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் அதுக்கு அடுத்த கட்டமாக கயாவுக்கு வந்தோம். கயாவில் வந்து பெரியோர்களுக்காக செய்ய வேண்டிய அந்த இது தீர்த்தங்கள் இதெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு கயாவில் எனக்கு
கையால் அந்த பிண்ட தர்ப்பணமெல்லாம் நல்லா முறையில்
அதுல
பிண்ட தர்ப்பணம்
பண்ணி கொடுத்தாங்களா?
ரொம்ப நல்லா பண்ணாங்க.
அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
அது
அந்த ஐயருக்கு வந்து நான் பாராட்டே சொல்லிட்டு வந்தேன்.
ஆ.
அவர் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார்.
நல்லா
அதை
ஆ.
பண்ணாங்க எல்லாருமே.
நாங்கள் 2-3 இடத்துல நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனால் அவர் பண்ணதான் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆ.
அதை வந்து கண்டிப்பாக பெரியோர்களுக்காக, முதியோர்கள், முன்னோர்களுக்காக கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு தர்ப்பணம்.
ஆ.
அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் நேராக கடைசி லெக்காக வந்து கடைசியாக வாரணாசிக்கு வந்துட்டோம்.
ஆ.
வாரணாசியில் வந்து அங்கே சிலர் அந்த போட்டிங்கில் போய் அங்கே குளிச்சுட்டு, சிலர் ஆமாம் குளிச்சுட்டு அவங்க பிண்டதானம் சிலர் செஞ்சு கொடுத்தாங்க.
படித்துறை நல்லா பார்த்தோம்.
அதுக்கு அடுத்து அங்கே குளிச்சதுக்கு முன்னாடி படித்துறையில் எல்லாத்தையும் காமிச்சாங்க.
ஆரத்தி,
எல்லா 64 படித்துறை இருக்குது, அது எல்லாத்தையும் சுற்றி போட்லேயே காமிச்சாங்க.
சாயந்தரம் ஆரத்தி
காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாயந்தரம் ஆரத்திக்கு வந்தோம்.
அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஆரத்தி ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு 6 மணிக்கே நீங்கள் சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா உட்கார இடம் கிடச்சதுன்னா 8 மணி வரைக்கும் உட்காந்து அருமையாக பார்த்துட்டு வரலாம்.
ம்.
அதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிடணும். ஏன்னா ஆரத்தி வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க, அது நல்லாவே இருந்தது நான் பார்க்கும்போது.
ம்.
ஸோ எனக்கு அங்கே பிடிச்சிருந்தது வந்து இந்த டூரில் எனக்கு பிடிச்சிருந்த 3 விஷயம். ஒன்று வந்து அந்த ஆர்த்தி எடுத்தது ஒன்று. ரெண்டாவது கயாவில் அவர் கொடுத்த அந்த தர்ப்பணம், அது ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ரெண்டும் இல்லாமல் பிரயாகராஜ்லேயும் நல்லா இருந்தது. அந்த போட்டிங் போனது அதுவும் நல்லா இருந்தது. ஸோ இது 3 எனக்கு பிடிச்சிருந்ததுனால நான் ரொம்ப திருப்தியாக தான் போயிட்டு வந்தேன். இதுக்கப்புறம் நான் சொல்லணும்னா சாப்பாடு, பஸ் அரேஞ்ச்மெண்ட், ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட் இது எல்லாமே நல்லாவே இருந்தது. அதனால் யாரும் ப்ரிஃபர் பண்ணணுன்னா நீங்கள் கன்னிமாரா டூர்ஸை ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம்.
வேறு எதுவும்? நன்றி.
ட்ரெயின்லலாம் உணவு வெளியே இருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அது எப்படி இருந்துச்சுங்க?
அதுவும் நல்லா.
ஆமாம், ட்ரெயினில் வந்து உணவு வந்து அங்கங்கே இப்போ நாக்பூர் இல்லாட்டினா இட்டார்சி அங்கே 2 இடங்கள்ல அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் நல்லா தான் இருந்தது. அந்த உணவும் நல்லா தான் இருந்தது. தேவையான விஷயம் தான்.
பயணத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, எங்களுக்கு மகிழ்ச்சி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை, எனக்கு என்னை பொறுத்தளவு நான் திருப்தியாக போயிட்டு வந்தேன்.
அப்படிங்களா?
என்னுடைய கட்டணத்துக்கு கரெக்டு.
எங்கள் பயணத்தில் கலந்து கொண்ட உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருந்தேன். எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்?
ஹலோ, என்னோடய நேம் தேவராஜுங்க. என் மனைவி நேம் ஆனந்திங்க. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க. காஞ்சிபுரத்தில் வரேங்க. இந்த டூர் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாமே நல்லபடியாக அமைந்தது. ஒவ்வொரு இடமும் நல்ல ஒரு ஃப்ரீயாகவும் நல்லாவும் பார்த்து மகிழ்ந்தோம். அப்புறம் மேலும் காசி விஸ்வநாதர் 3 நிமிஷத்துக்கு தரிசனம் செய்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுவும் உணவு விஷயத்துலையும் ரூம் விஷயத்துலையும் நல்லபடியாக எல்லாமே நடந்தது. சாப்பாடு விஷயத்துலையும் 3 வேளையும் நல்லபடியாக சாப்பாடு போட்டாங்க. அதில் வந்து எந்த குறையும் இல்லை. ரூமும் நல்லபடியாக இருந்தது. தரிசனத்துக்கு எந்த வித குறையும் இல்லை. தரிசனமும் பக்காவாக அமைஞ்சது. நன்றிங்க.
இது ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? உங்கள் ஊருக்காருக்கு ஏதாவது?
என்னோட கருத்து பிரகாரம் பார்த்தோன்னா இந்த டூர் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு டூரு தான்.
எங்கள் ம்
இதை விரும்புகிறவங்க இவர்கிட்ட லைக் பண்ணி வாங்க போகலாம்.
ம்
நல்லபடியாக இட்டுன்னு போய்ட்டு இட்டுன்னு வருவார்.
ம்
இது விரும்புகிறவங்க கண்டிப்பாக வந்து இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். போயிட்டு வந்தால் தெரிஞ்சுக்கலாம் இவருடைய இது என்ன எப்படி இருக்குன்னு உங்களுக்கு.
உங்கள் பயணத்தில் ரொம்ப திருப்தியா?
ரொம்ப திருப்திங்க, ரொம்ப திருப்தி.
வரும்போது இருந்த மகிழ்ச்சி போகும்போது இருக்கா?
இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
பயணத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
நன்றி.